அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நவகிரகங்களின் ராஜா சூரிய பகவான். கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சூரிய பகவான் அந்த ராசியில பகை ஸ்தானத்துல அமர்றாரு. நவகிரகங்கள்ல இருக்கிற சூரிய பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த மாதத்தை மாசி மாதம் அப்படின்னும் கும்ப மாதம் அப்படின்னும் அழைப்பாங்க. இதனால சில ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடும். சூரிய பகவான் மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி இரவு 9:40 மணிக்கு பயிற்சியாக இருக்காரு. இங்க சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலத்துல சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்க போறாரு. அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட பலன்கள் என்ன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது, கன்னி ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியா இந்த மாதம் அமைய போகுது அப்படின்றத பத்தி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராசி சக்கரத்துல ஆறாவதா இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் லாபம் நிறைந்த மாதமா இருக்க போகுது. நீண்ட நாளைக்கு முன்னாடி முதலீடு செஞ்ச பணத்துல இருந்து வருமானம் வரும். கடன் தொல்லை குறையும். அடமானத்துல வச்சிருந்த நகை, சொத்து பத்து இது எல்லாமே நீங்க மீட்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்குங்க. கோர்ட்டு கேஸு வழக்குகள் அப்படின்னு உங்களுக்கு சாதகமா அமையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நல்ல முன்னேற்றமானது காணப்படுது. பெரியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த மாச இறுதியில சில பல பிரச்சனைகள் வந்தாலுமே அதை துணிச்சலோட எதிர்கொள்ள உங்களால முடியுங்க. சரியான தைரியசாலியா இருக்க போறீங்க. நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த மாத துவக்கத்திலேயே செஞ்சு முடிச்சிடுவீங்க. தினமும் அங்காளம்மனை வழிபடுறது உங்களுக்கு மேலும் மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு வேலை தொடர்பான பயணங்கள், ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய பயணங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களின் பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்கப் பெறலாம். நீண்ட நாட்களாய் இருந்து வந்த ஆசைகளை நிறைவேற்றி மகிழ்வீங்க. பங்கு சந்தை முதலீடுகள் லாபம் தரக்கூடிய வகையில அமையப்பெறும். உங்களுடைய வேலை தொழில் தொடர்பான விஷயத்துல கடினமான உழைப்பிற்கேற்ற வெகுமதியை பெறுவீங்க. உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில அன்பும் ஆதரவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்குங்க. முக்கியமான வேலைகளை நிறைவேற்றும் உங்களின் தைரியம் துணிச்சலானது அதிகரிக்கலாம். நேர்மைக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு சூரியனின் அமைப்பு அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில நேர்மையான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலைகள் இருக்கு.
ஆன்மீகத்தின் மேல நாட்டமும் சிலர் ஆன்மீக யாத்திரையும் செல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நிதிநிலை சார்ந்த நன்மைகள், புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் உங்களின் ஆரோக்கியமும் மேம்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறலாம். பிள்ளைகள் கிட்ட இருந்து சில நல்ல செய்திகள் கிடைக்கும். உங்களின் முன்னேற்றம் கண்டு குடும்பமே மகிழ்ச்சி அடைவாங்க. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தமிழ் மாதத்தின் அடிப்படையில மாசி மாதத்துல உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் இருக்குங்க. உங்க ராசியில கேது அமர்ந்திருக்காரு. ராசிக்கு 6ஆம் இடமான சத்ரு ஸ்தானத்துல சனி, புதன், சூரியன் ஆகிய 3 கிரகங்கள் இருக்கு. 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட இணைஞ்சு காணப்படுறாரு. ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெற இருக்கு. ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாயானது வக்ரகதியில அமர்ந்திருக்கு. மாசி 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கான அதிபதியான சூரிய பகவான் 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. மாசி 12ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. மாசி 15ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதி புதன் 6ஆம் இடத்துல இருந்து 7வது இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. புதன் பலம் அடைகிறதால உங்களுடைய ராசிக்கு பக்கபலமா இருக்க போறது. மீனம் ராசியில புதன் நீச்சமா இருக்காருங்க. அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலையும் குருவோட பரிவர்த்தனையால நீச்சபாங்க ராஜயோகமும் கிடைக்கப்பெறும். மாசி 17ஆம் தேதி சுக்கிரன் வக்ரமாக போகிறார். சுக்கிரனின் நகர்வை முக்கியமா பார்க்க வேண்டும் அப்படின்றது ஜாதகத்தின் ஒரு பகுதியா கருதப்படுது. குடும்பத்திற்கு தேவையான முக்கிய மாற்றங்களானது இந்த மாதம் உங்களுக்கு நிகழும். வருவாயானது அதிகரிக்கலாம். உங்களுடைய தோற்றத்துல அங்கங்கே மாற்றங்கள் காணப்படும். நீண்ட காலமா யோசிச்சு வந்த சுற்றுலா தலங்களுக்கு போய் வருவீங்க. சுயதொழில் தொடங்க விரும்புபவர்களுக்கு முயற்சியில வெற்றி கிடைக்கும். சூரியன் 6வது இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதால ஆரோக்கியத்துல முன்னேற்றமானது காணப்படும். எதிரிகள் உங்களை கண்டு நடுங்குவாங்க. அதனால அவர்களை எளிதில் வெற்றி பெற முடியும். அரசு சம்பந்தப்பட்ட பணிகள்ல காரியமாக வேண்டியது இருந்தால் அதில் சில அலைச்சல்களுக்கு பிறகுதான் வெற்றியானது கிடைக்கப்பெறும். அலுவலகத்துல உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு எதிரிகளா மாற வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்கள எளிதில் வெற்றி கொள்றது உங்க கையில தாங்க இருக்கு. தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. புதிய கடன் வாய்ப்புகள் உருவாகலாம். தொழில புதிய மாற்றங்கள் செய்யாம இருக்கிறது நல்லது. 2ஆம் அதிபதியான சுக்கிரன் 7வது இடத்திற்கு பயிற்சி ஆகிறதால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய முழு ஆதரவும் கிடைக்கப்பெறும்.
உங்களுடைய வருவாய், முதலீடு, நகை ஆகியவற்றை வாழ்க்கை துணையாக தியாகம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படலாம். தொழில வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரிச்சு கொடுக்க போறது இந்த மாதமா இருக்க போகுது. அதே நேரத்துல ஆடம்பர செலவானது அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நண்பர்களால் ஏமாற்றமானது வரும். தொழில் பார்ட்னர்களுடன் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. உத்தியோகம் மற்றும் தொழில அலைச்சல், பணி சுமையானது அதிகரிக்கலாம். ஓய்வானது கிடைக்காது. வாகனம் ஓட்டுறப்போ கவனமானது தேவைப்படுது. ஆவணங்களை முறையா வச்சு விதிகளை சரியா கடைபிடிக்க வேண்டியது கட்டாயம். மாணவர்கள் கல்வியில லேசான சறுக்கல்களை சந்திப்பீங்க. அதனால கல்வியில உங்களுக்கு கவனமானது தேவைப்படுது. குழந்தைகளின் உடல் நலத்தில் கவனம் தேவைப்படுது. கர்ப்பிணிகளின் ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறையும் கவனமும் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்க்கப்படுதுங்க. பலர் காதல் தோல்வியை சந்திக்க வேண்டி இருக்கும். பக்கத்துல இருக்கிற மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்துறதால பிரச்சனைகள் எல்லாமே குறையறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. கன்னி ராசிக்காரர்களுக்கு உற்சாகமும் தைரியமும் இந்த வாரத்துல அதிகரிக்கும். கடந்த காலத்துல எடுத்த முடிவுகளால் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். பொது காரியங்கள்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. காதலிக்கிறவங்களுக்கு சிறப்பான காலமா இந்த காலகட்டம் அமைய பெறலாம். இருவருக்கும் இடையே அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையானது இனிமையா இருக்க போகுது. வெளியூர் பயணங்களால் ஆதாயங்களை பெற போறீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல குடும்பத்துல உற்சாகமும் மகிழ்ச்சியும் காணப்படுது. எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடிக்கக்கூடிய யுக்திகளை கையாளுவீங்க. வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவிகரமா இருப்பாங்க. திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால வீட்டுல மகிழ்ச்சியானது நிலவ போகுது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாத பிற்பகுதியில உறவினர்கள் வகையில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியம். புது ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தோட வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கலாம். சிலருக்கு வெளியூர், வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்ப பெரியவர்களின் அறிவுரைப்படி நடந்து கொண்டு அவர்களுடைய ஆதரவை பெறுவீங்க. அலுவலகத்துல சக ஊழியர்களுடன் செல்வாக்கானது அதிகரிக்கலாம். பயணிகளால் அவர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உங்களுக்கு வந்து கிடைக்கலாங்க.
தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாதமானது ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமா அமைய பெற்றிருக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.